சும்மா ஆதாரம் இல்லாம modi அரசாங்கத்தை எப்ப பாரு குறை சொல்றதையே பொழப்பா வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்றவங்களுக்கு ஒரு 2-3 விஷயத்தை ஞாபகப்படுத்துறேனுங்க. modi ஆட்சி வந்த பிறகு தமிழ்நாட்டுல வருமான வரி ஆய்வாளர்கள்னு ஒரு 1300 பேரை போட்டிருக்காங்க. அதுல ஒருத்தர் கூட thamilar கிடையாது. அடுத்து ஹையர் அபிஷியல் லெவல்ல வருமான வரி கண்காணிப்பாளர்கள்னு ஒரு 172 பேருக்கு வேலை கொடுத்திருக்காங்க. ஒருத்தர் கூட thamilar கிடையாது. SBI state bank of இந்தியால 1500 பேருக்கு வேலை போட்டிருக்காங்க. ஒருத்தர் கூட thamilar கிடையாது. சதர்ன் ரயில்வேஸ்ல திருச்சி கோட்டத்துல மட்டும் 1765 பேருக்கு வேலை கிடைச்சிருக்கு. ஆனா ஒருத்தர் கூட thamilar கிடையாது. திருச்சி பொன்மலை ரயில்வேஸ்ல கிட்டத்தட்ட 3800 பேருக்கு வேலை போட்டாங்க இல்லைங்களா, அதுல 80% மக்கள் வடக்க இருந்து வந்தவங்க தான். இது எல்லாத்த விட குரூப் டி எக்ஸாம்ல நம்ம தமிழர்களுடைய 2.5 லட்சம் அப்ளிகேஷன்ஸ் இந்த modi அரசாங்கம் ரிஜெக்ட் பண்ணிருக்காங்க. இதை விட தமிழ்நாட்டுக்கும் தமிழர்களுடைய வாழ்க்கைக்கும் modi அரசாங்கம் செஞ்ச பாதிப்புக்கு ஆதாரம் என்ன வேணும்னு கேக்குறீங்க?